Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வடபழனியில் நடந்த கொலு கண்காட்சியை தான் பார்க்க போகிறோம். வாங்க, அங்கே எப்படி கொலு வச்சிருக்கான்றதை பார்க்கலாம். நவராத்திரி நாட்களில் எப்பயும் பார்த்தீங்கன்னா கொலு ஒன்பது நாட்களும் வைப்பாங்க. அந்த ஒன்பது நாளும் எதுக்கு கொலு வைக்கிறாங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்பது நாட்கள் துர்க்கை அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் போர் நடக்குது. அந்த காலகட்டத்தில் பத்தாவது நாள் துர்க்கை அம்மன் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் புகழப்பட்டு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடப்படுது. ஸோ அந்த ஒன்பது நாட்கள் வந்து யுத்தம் நடக்குது பாருங்க. அந்த காலகட்டத்தில் தான் இப்போ நம்ம ஒன்பது நாளும் வீடுகளில் இதை மாதிரி கொலு வச்சு அம்மனை வந்து நம்ம வழிபடுறோம். எல்லா தெய்வங்களையும் தனித்தனியாக ஒவ்வொரு ஆலயத்தில் நம்ம தரிசிப்போம். வீடுகளில் கொலு வைக்கும்போது எல்லா தெய்வங்களையும் நம்ம ஒரே நேரத்தில் பார்க்குறோன்னும்போது ரொம்பவே சிறப்பானது. அதுவும் இந்த கொலுவோட இன்னொரு சிறப்பு சொல்லலாம். மகிஷாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கன் பார்த்தீங்கன்னா உடல் எல்லாம் அரக்கன், தலை பார்த்தீங்கன்னா எருமை தலை. பிரம்ம தேவனை நோக்கி தவம் இருந்து நல்ல ஒரு சக்தியை பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் பெறாரு. எப்படின்னா, எனக்கு தேவர்களால மனிதர்களால விலங்கு இதை மாதிரி எதனாலையும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது அப்படின்ட்டு பிரம்மதேவன் கிட்ட வரம் வாங்கிடுறாரு. இந்த வரத்தை வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவர்களை எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்துறாரு. இந்த சூழ்நிலை மும்மூர்த்திகளும் சேர்ந்து இவனை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது, சரி வாங்கியிருக்க வரத்தின்படி தேவர்கள் அசுரர்கள் விலங்கு இதுதான் பார்த்தீங்கன்னா கொல்லக்கூடாது. ஆனா நம்ம ஒரு துர்க்கை அம்மன் வடிவத்துல ஒரு பெண்ணை அனுப்பி நம்ம இந்த மகிஷாசுரனை வதம் செய்யலாம்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகள் அடுத்தது இந்திரன் எல்லாருமே சேர்ந்து அவங்க கையில இருக்க எல்லா ஆயுதத்தையும் துர்க்கை அம்மன் கையில கொடுத்துட்டு இந்த மகிஷாசுரனை வதம் செய்யறதுக்கு அனுப்புறாங்க. இந்த யுத்தம் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெற்ற பிறகு பத்தாவது நாள் துர்க்கை அம்மன் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனை வதம் செய்யறாங்க. அடுத்தது மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லிட்டு சிவன், பிரம்மா, விஷ்ணு, அடுத்தபடியா இந்திரன் இவங்களால பெயர் சூட்டப்பட்டு அடுத்தபடி மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களாலும் சிறப்பா வணங்கப்படுறாங்க. கல்கத்தா போன்ற நகரங்களில் துர்கா பூஜை இந்த நேரங்கள்ல ரொம்பவே விமர்சையா இருக்கும். வீடுகளில் நடக்கக்கூடிய கொலுக்களுக்கு நம்ம போவோம். அடுத்தபடியா சில வீடுகள்லையும் கொலுக்கள் வைப்பாங்க. இப்ப கோவில்கள்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய கொலுக்கள்லாம் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா வடபழனி கோவில். சோ முருகரை தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே வெளியில வெளி பிரகாரம் வழியா சுத்தி வரும்போது திருமணங்கள் நிறைய நடக்கக்கூடிய அந்த மண்டபங்கள்லாம் பக்கத்துல இருக்கு. அதுல தான் பார்த்தீங்கன்னா கொலு வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த கொலு. கொலு பார்க்கும்போது நம்ம ஒன்பது படிகள் வச்சு வைப்பாங்க. மேல பார்த்தீங்கன்னா கலசம் வைப்பாங்க. அடுத்தபடியா நம்ம தசாவதாரங்கள் பார்ப்போம். அம்மனோட உருவங்கள், அடுத்தது வாணிகம் செய்யக்கூடிய சின்ன சின்ன செட்டியார் பொம்மை, இதெல்லாம் வைப்பாங்க. இந்த கோவில என்ன ஒரு சிறப்பா வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சுத்தி வந்து பாக்குற மாதிரி ரொம்பவே அழகா வச்சிருக்காங்க. கீதா உபதேசம் பாக்குற இந்த பொம்மையை பார்த்துட்டு நம்ம அப்படியே இந்த கொலுவை சுத்திட்டு வரலாம். ஸோ படிநிலைகள் பார்க்கும்போது இவங்க ஒரு பிரமிடு மாதிரி வச்சிருக்காங்க. ஏன்னா நாலு சைட்ல இருந்தும் நம்ம பார்க்குற மாதிரி கொலு அமைப்பு இந்த ஆலயத்துல வச்சிருக்காங்க. எல்லா ஆலயங்கள்லையும் பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒன்பது படிகள் இருக்கும், முன்னாடி இருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எந்த சைட்ல இருந்தும் நம்ம பார்க்குற மாதிரி ரொம்பவே அழகா வச்சிருக்காங்க. அடுத்தபடியா அறுபடை வீடு. அறுபடை வீடுகள்ல முருகர் எப்படி இருந்தாரு, அங்க என்ன என்ன லீலைகள் நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விளக்கமா ஒரு போர்டுல எழுதியும் வச்சிருந்தாங்க. அடுத்தபடி அந்த முருகரோட சிலைகள் அங்கங்க தனித்தனியாகவும் வச்சிருந்தாங்க. ஸோ எல்லா தெய்வங்களையும் நம்ம ஒரு சேர பார்க்குறோம். அறுபடை முருகரையும் ஒரு இடத்துல பார்க்கறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்லலாம். அதை மாதிரி தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக இங்கே முருகருக்கு ஒரு கொலு வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லா மக்களும் இங்கே முருகரை தரிசிச்சுட்டு அடுத்தபடி தான் அங்கே வச்சிருக்கிற அந்த பிரமிட் அமைப்பிலான அந்த கொலுவை பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்க போனாங்க. நம்மளும் அதே மாதிரி தான் இப்போ இந்த இடத்துல இருந்து கிளம்புறோன்னும் போது அப்படியே சுற்றி வரும்போது நாலு சைட்லேயும் நமக்கு பொம்மைகள் ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு படிநிலைகள் வச்சு வைக்கிற கொலு நான் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன். நம்ம ஒரு சைட்லேருந்து பார்க்குறோம் போது ஒரு கொலு தான் பார்ப்போம். ஆனால் இது சுற்றி வரும்போது எல்லா இடங்கள்லையும் பொம்மைகள் ரொம்பவே அழகழகாக இருக்குது. இவங்க என்ன மையப்படுத்தி வச்சுருக்காங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள், இதில் வந்து என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கோ அதை பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வச்சு சின்ன சின்ன அளவில் ஒரு பொம்மைகள் வச்சுருக்காங்க. இப்போ சீதா கல்யாணம் அப்படின்னும் போது அந்த கல்யாண நிகழ்ச்சி அப்போ எப்படி நடந்ததோ அதை மாதிரி பொம்மைகள் வச்சுருக்காங்க. கீதா உபதேசம் இது வந்து எப்படி நடந்தது அப்படின்ட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி பொம்மை, இந்த பக்கம் அர்ஜுனன், கண்ணன் வந்து கீழே சாஞ்சிருக்க மாதிரி, தேர் இருக்க மாதிரி ரொம்பவே அற்புதமாக இருந்தது. ஸோ எல்லா இதிகாசங்கள், அடுத்தது ராமாயண மகாபாரதத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்ததோ அதை மையப்படுத்தி அங்கங்கே குட்டி குட்டியாக வச்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு சுற்றி வரோன்னும் போது இங்கே இருக்க நெய்வேத்தியங்கள்ல ரொம்பவே சிறப்பானதுன்னு பார்க்கும்போது சக்கரை பொங்கல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஸோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹார்ட் ஒர்க் செய்திருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வைக்கிறாங்கன்னும் போது இதுக்கான வேலைகளும் அதிகபட்சமாக தான் இருக்கும். ஸோ ஒரு தெய்வத்தை நம்ம சுற்றி வரோன்னும் போது ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னும் போது இந்த கொலுவில் வச்சிருக்க எல்லா தெய்வங்களையும் சுற்றி வரோன்னும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் முருகரை தரிசிச்சுட்டு அங்கே இருக்க அந்த கொலுவெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் கொலு பார்த்துருக்கீங்க. வடபழனி கோவில் எப்படி உருவாச்சு, அது வரலாறு என்ன அப்படின்னுட்டு முழுக்க முழுக்க ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அந்த பதிவை பாருங்க, ரொம்பவே அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.